Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில திருநீருக்கு இருக்கக்கூடிய மகத்துவங்கள், பெருமைகள் என்னென்ன, திருநீர் பூசுவதால நமக்கு ஏற்படுகிற பயன்கள், நன்மைகள் என்னெல்லாம், திருநீரை வாங்கி முறைப்படி அதை நம்ம எப்படி பூசணும், என்னென்ன விரல்களில் எடுத்து பூசணும் அப்படிங்கிறது உட்பட திருநீர் குறித்த பல தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா பல பேருக்கு திருநீர் வாங்குறாங்க, ஆனால் அதை எப்படி சரியாக பூசணும் அப்படிங்கிறது தெரியல. திருநீர் பற்றி பல குழப்பங்கள், பல சந்தேகங்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் களைகிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு பதிவாக திருநீர் குறித்து இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால அந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சைவத்தினுடைய அங்கங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமானதெல்லாம் என்ன அப்படின்னா ருத்ராட்சம், அது மாதிரி பஞ்சாட்சர மந்திரம், இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த வரிசையில திருநீறு அப்படிங்கிறதும் நம்ம சைவத்தினுடைய அங்கம் மட்டும் கிடையாது, சைவத்தினுடைய ஒரு அடையாளமாகவும் திகழக்கூடியது. திருநீருக்கு பல பொருள்கள் உண்டு. விபூதி அப்படின்னு ஒரு பேர் ஒன்று இருக்கு. அது மாதிரி ரக்ஷை அப்படின்னு ஒரு பேர் இருக்கு திருநீருக்கு. அது மாதிரி பஞ்சாட்சரம் அப்படின்னு கூட ஒரு அர்த்தம் இருக்கு. இதுல திருநீரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய வினைகள் எல்லாவற்றையும் பஸ்பமாக்குவது, அதுதான் திருநீரு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். விபூதி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த விபூதிக்கு என்ன தெரியுமா பொருள்? வி அப்படின்னா மேலான, பூதி அப்படின்னா ஐஸ்வர்யம். எத்தனையோ ஐஸ்வர்யங்கள், எத்தனையோ செல்வங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மேலான ஐஸ்வர்யம் அப்படின்னா அது விபூதி தான். அதனாலதான் விபூதி அப்படிங்கிற ஒரு பொருளை திருநீருக்கு வச்சிருக்காங்க. அந்த திருநீரை அணிந்து கொள்வதால் ஒருத்தவங்களுக்கு சகல செல்வ பெருவாழ்வு, சகல யோகமிக்க ஒரு பெருவாழ்வு, நல்ல ஐஸ்வர்யம், நல்ல செல்வம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை முழுவதும். அதை திருநீர் வந்து நமக்கு செய்யும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம திருநீர் கட்டாயம் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. ஔவையாரே என்ன சொல்றாங்க பாருங்க, திருநீரை பத்தி சொல்லும்போது திருநீர் இல்லாத நெற்றி பாழ் அப்படிங்கிறாங்க. திருநீர் ஒருத்தவங்க அணியாம இருந்தா அந்த நெற்றி அப்படிங்கிறது இருந்துமே பயன் கிடையாதான், அது இருக்கிறதே இல்லாததுக்கு தான் சமம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம உடம்புல எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் அதுக்கு எல்லா உறுப்புகளுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னா நம்முடைய தலை. அதுலேயும் யாரையாவது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்முடைய பார்வை முதல்ல அவங்களுடைய நெற்றிக்கு தான் போகும். அதனால அந்த நெற்றியில திருநீர் பூசுகிற போதுதான் அந்த முகத்துக்கு வசீகரம் அப்படிங்கிறது கூடுகிறது, முக லட்சணம் அப்படிங்கிறது கிடைக்கிறது. நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், பார்க்கறதுக்கு ரொம்ப சோர்வாக காணப்படுவாங்க, முகத்துல ஒரு அவலட்சணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு லேசா திருநீரை எடுத்து நம்ம பூசி விட்டோம் அப்படின்னா முகத்துல தானா ஒரு வசீகரம், தானா ஒரு லட்சணம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த முக லட்சணத்தை, வசீகரத்தை திருநீருக்கு இணையாக கொடுக்கக்கூடியது வேற எதுவுமே இந்த உலகத்துல கிடையவே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு பில்லி சூன்யம் பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஒருத்தவங்களை முழுமையாக காப்பாற்றுவதற்கும் இந்த திருநீர் அப்படிங்கிறது உதவுகிறது. நோய் எதிர்ப்பு sakthi அப்படிங்கிறது கூடுகிறது. திருநீர் அணிந்து கொள்வதால் நமக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தெய்வத்தினுடைய அருள் மட்டும் கிட்டுவது கிடையாது, ஒட்டுமொத்தமாக எல்லா தெய்வங்களுடைய அருளும் நமக்கு கிட்டுகிறது. மகாலட்சுமி சாணத்துல வாசம் செய்பவள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சாணத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய விபூதியிலையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனாலதான் மகாலட்சுமியினுடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னா திருநீர் பூசணும் அப்படிம்பாங்க. இன்னும் சொல்ல போனா திருநீர் அப்படிங்கிறது ஒரு அரு மருந்துங்க. எப்படின்னா அந்த காலத்துலலாம் தலைக்கு குளிப்பாங்க, குளத்துல இறங்கி உடம்பு முழுக்க குளிச்சுட்டு தண்ணியோட கரைக்கு வருவாங்க. வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கை நிறைய விபூதி அள்ளி நெத்தியில வந்து பூசிக்குவாங்க நம்முடைய முன்னோர்கள் பெரியவங்கெல்லாம். எதுக்காக அப்படி பூசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வரும்போது திருநீரை எடுத்து நம்ம பூசுறதுனால நம்முடைய நெற்றியில, நம்முடைய தலையில இருக்கக்கூடிய அந்த நீர், நெற்றியில இருக்கக்கூடிய அந்த நெற்றி பகுதியில் இருக்கிற தண்ணீர் எல்லாத்தையும் அந்த திருநீர் அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். அந்த அளவுக்கு திருநீருக்கு மகத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு தலைவலி அப்படின்னு ஒன்று வந்தாலே அந்த காலத்துல, இப்போ நம்ம தைலம் தடவுறோம் என்னென்னமோ பண்றோம், ஆனால் அந்த காலத்துலலாம் தலைவலிக்கு மருந்தே திருநீரை எடுத்து பூசுறது தான். அப்படி திருநீர் அப்படிங்கிறது ஒரு அரும் மருந்தாகவும் திகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்கிறோம். விபூதியில ரெண்டு வகை அப்படிங்கிறது இருக்கு. ஒன்று வைதீக விபூதி, இன்னொன்று சைவ விபூதி அப்படிங்கிறது. இதுல வைதீக விபூதி அப்படிங்கிறது யாகத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய சாண விபூதி. அதே மாதிரி இன்னொன்று சைவ விபூதி, இதுதான் முறைப்படி தயாரிக்கப்படக்கூடிய விபூதி அப்படிங்கிறது. இந்த விபூதியை எது எதில் வைக்கணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒரு சில முறைகள் இருக்கு. சுரக்குடுக்கை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதில் விபூதியை வைக்கலாம். சம்படத்தில் வைக்கலாம், செப்பு பாத்திரத்தில் வைக்கலாம், திருநீர் மடல்ல வைக்கலாம், வில்வ ஓடுல வைக்கலாம். ஆனால் எவசில்வர் பாத்திரத்தில் மட்டும் விபூதியை வந்து வைக்கிறது அவ்வளவு சரியா இருக்காது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எங்கேயாவது நம்ம பயணத்துக்கு போகும்போது பட்டு துணியில வச்சு விபூதியை கொண்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம டிராவல் பண்ணி வேற எங்கேயாவது போய் இந்த விபூதியை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பட்டு துணியை பயன்படுத்தலாம். அந்த பட்டு துணிக்கும் என்ன அளவு அப்படிங்கிறதையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நாலு அங்குலம் உயரமும் நாலு அங்குலம் அகலமும் அந்த பட்டு துணிக்கு வந்து இருக்கணும். இந்த சைஸ்ல வந்து நம்ம பட்டு துணியை தச்சு அதுல விபூதியை வச்சு நம்ம யாருக்கு கொண்டு போய் கொடுத்தாலும் நமக்கு மிகப்பெரிய புண்ணியம் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்தெந்த விரல் மூலமா விபூதியை பூசினா நமக்கு அதன் மூலமா ஏற்படக்கூடிய விளைவுகள், நன்மைகள் அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு விரல்ல விபூதியை எடுத்து பூசிட முடியாது. இப்போ கட்டை விரல் எடுத்துங்களேன். கட்டை விரலால மட்டும் நம்ம விபூதியை எடுத்து பூசினா நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறாங்கன்னா தீராத வியாதி அப்படிங்கிறது வருங்கிறாங்க. ஆள்காட்டி விரல்ல மட்டும் விபூதியை எடுத்து பூசலாமா அப்படின்னா அப்படி பூசினா நம்முடைய பொருட்கள் நாசமடையும் அப்படிங்கிறாங்க. நடு விரலால விபூதியை எடுத்து பூசுகிற போது நிம்மதியின்மை அப்படிங்கிறது ஏற்படும். மோதிர விரல்ல விபூதியை எடுத்து பூசினா ஒருத்தவங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது ஏற்படும். சுண்டு விரலால விபூதியை எடுத்து பூசும்போது கிரக தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இப்போ விபூதியை பூசுறதுக்கு இன்னும் ஒரு சரியான முறை என்ன சொல்லலாம் அப்படின்னா, மோதிர விரல், கட்டை விரல், மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து இந்த இரண்டு விரல்களால விபூதியை எடுத்து இப்படி பூசுகிற போது அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். இந்த உலகமே அவர்களுக்கு வசப்படும் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். கோயில்ல விபூதியை வாங்குறோம், வாங்கும்போது எப்படி வாங்கணும், அதை வாங்கி எப்படி பூசணும், அதுக்கும் முறைங்கிறது இருக்கு. கோயில்ல எப்பவுமே விபூதியை ஒரு முறைக்கு மேல வாங்கவே கூடாது.
சிவபெருமானுக்கு முன்னாடி நின்று விபூதியை நம்ம வந்து எடுத்து பூசக்கூடாது, திரும்பி நின்று தான் பூசணும். இதுவும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுமாரி நெருப்புக்கு முன்னாடி நின்று விபூதியை பூசக்கூடாது. ஆறு இருக்கு பாருங்க, அதுக்கு முன்னாடி நின்று விபூதியை பூசக்கூடாது. நடந்துக்கிட்டேவும் விபூதியை வந்து பூசக்கூடாது. எல்லாத்தையும் விட முக்கியம், விபூதியை பூசும்போது கீழே சிந்தக்கூடாது. வீட்டுக்கு கொண்டு போகும்போதும் ஏதாவது ஒரு பேப்பரில் வச்சு மடித்து எல்லாருக்கும் ஒப்படைக்கணுமே தவிர கீழே வந்து விபூதியை சிந்தக்கூடாது. கீழே விபூதியை சிந்துறதால ஒருத்தவங்களுக்கு மிகப்பெரிய பாவங்கள்ங்கிறது வந்து சேரும். எந்த அளவுக்கு ஒருத்தவங்க விபூதியை கீழே சிந்துறாங்களோ அந்த அளவுக்கு மீண்டும் மீண்டும் இந்த உலகத்தில் அவர்கள் மனிதராக பிறந்து துன்பங்களில் சிக்கி உழல்வார்கள் அப்படிங்கிறதையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்றாங்க. எப்போதும் திருநீறு பூசுறதால நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. தலைவலி மற்றும் தோல் நோய் அப்படிங்கிறது நீங்கும். வெப்ப நோய், அதே மாதிரி சிறுநீரக கல் இதெல்லாம் கரையும். உடலும் மனமும் உயிரும் தூய்மை பெறும். இல்லத்துல சிவ கடாட்சம் அப்படிங்கிறது பெருகும். சிவ புண்ணியம் வந்து சேரும். பித்ரு தோஷம் அப்படிங்கிறது நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் நீங்கி நம்முடைய வருத்தங்கள் அத்தனையுமே தணியும். இது எல்லாமே திருநீர் பூசுறதால நடக்கும். விபூதியிலேயே சுத்தமான விபூதி அப்படிங்கிறது எதை சொல்றாங்க அப்படின்னா, தொட்டா கையில பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது, அதுதான் சுத்தமான விபூதி அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனா பசுஞ்சாண விபூதி அப்படின்னு ஒன்று இருக்கு. பசுஞ்சாணத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய விபூதி, அதை வந்து பூசினா ரொம்ப ரொம்ப நல்லது. விபூதியை பூசும்போது சொல்ல வேண்டிய மந்திரம்னு ஒன்று இருக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம விபூதியை பூசினா இன்னும் புண்ணியம். என்ன மந்திரம் அப்படின்னா, மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவால வாயான் திரு அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்ம விபூதியை பூசினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அதே மாதிரி எல்லா கடவுள்களுக்குமே உகந்தது திருநீர் அப்படிங்கிறது. திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம். திருநீரையும் குங்குமத்தையும் ஒருத்தவங்க பூசும்போது சிவபெருமானும் உமாதேவியும் எப்போதுமே அவர்கள் கூடவே இருப்பார்கள் அப்படிங்கிறத ஒரு ஐதீகமாக சொல்றாங்க. அதே மாதிரி முருகப்பெருமானை பற்றி சொல்லும்போது கூட சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி திருநீரினுடைய சிறப்புகளை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு விபூதியை கொடுத்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த விபூதியை எடுத்து நம்ம அணிந்து கொண்டால் இன்னமும் நமக்கு எண்ணிலடங்காத பயன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இதெல்லாம் தான் திருநீரினுடைய மகத்துவங்கள், பெருமைகள். திருநீரை பூசிக்கொள்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய பயன்கள், என்ன முறையில் பூசணும், எல்லாத்தையும் நம்ம அந்த பதிவில் பார்த்துருக்கோம். அந்த பதிவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு பகிர மறந்துடாதீங்க. இது மாதிரி பல aanmeegam சார்ந்த பதிவுகளை தெரிந்து கொள்ள நம்ம திருவருள் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலே வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இது மாதிரி பல ஆன்மீக பதிவுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.